ஒன்றிய அரசிலிருந்து பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்றிய அரசிலிருந்து மொத்தமாக 25 பிரிவுகளில் 103 காலி பணியிடங்களுக்கு மேல் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக 25 பிரிவுகளில் இந்த பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் scientist B grade non destructive பிரிவிலும், special grade 3 assistant professor பல்வேறு பிரிவுகளில் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. Research officer chemistry, scientist B grade chemistry, physics பல்வேறு பிரிவுகளில் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. Assistant professor BBA, commerce, general economics, English, Hindi, music என பல்வேறு பிரிவுகளில் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதா 40 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாப் அனைத்திற்குமே 30 வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக 45 வயதிற்கு உட்பட்டவர்கள் இதில் பல்வேறு பிரிவுகளில் விண்ணப்பிப்பதற்கான தகுதி உடையவர்கள். மேலும் ஒவ்வொரு பிரிவுக்கு ஏற்றவாறு கல்வி தகுதியும் அனுபவம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்தவரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பின் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் upsconline.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மே 5ஆம் தேதி.